அனைவருக்கும் வணக்கம். லக்ஷண்யா பண்ணையிலேருந்து உங்கள் மகேஸ்வரன் பேசுகிறேங்க. நம்ம இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோன்னு கேட்டிங்கன்னா, நம்ம இயற்கை வழி விவசாயமாக சிவன் சம்பா நெல் சாகுபடி செய்கிறதுக்கு நாற்றங்கால் முதல் நடவு வரை நம்ம பார்க்கலாங்க. நாற்றங்கால் பார்த்திங்கன்னா நம்ம வந்து மேட்டுப்பாத்தி நாற்றங்கால் விட்டுருக்கோம். இதுதான் முதல் வருஷங்க. நல்லா கொத்தி க்ளீனாக மட்டமாக புல்லு இல்லாமல் பொறுக்கிக்கணும். பொறுக்கிட்டு 40 சென்ட்டுக்கு பார்த்திங்கன்னா நம்ம 3 கிலோ டு 3.5 கிலோ நெல் நம்ம எடுத்துருக்கோங்க. இந்த 3.5 கிலோ நெல்லை நல்லா பரவல நல்லா காய வச்சு தூத்தி எடுத்துக்கணுங்க. முளைப்பு திறன் அப்போ தான் நல்லா இருக்கும். அந்த சின்ன பதிர்கள் இல்லாமல் எல்லாத்தையும் தூத்தி எடுத்துக்கும் போது முளைப்பு திறன் நல்லா நீட்டாக இருக்குங்க. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா நல்லா பரவலாக தூவணும். நாமளே பார்த்திங்கன்னா அந்த பரவலாக தூவுனதே உங்களுக்கு இடம் பத்தலைங்க. கம்மியான இடத்துல போட்டுட்டோம். அதனால் பார்த்திங்கன்னா நாற்று நல்லா பட்டையாக வரல. ஓரளவுக்கு இதோ ஃபஸ்ட்டு வருஷங்கிறனால அடுத்த வருஷம் இன்னும் கொஞ்சம் நீட்டாக பண்ணிடலாங்க. நல்லா பரவலை அகலமாக எவ்வளோ நிலங்கள் பரவலாக விசிறோமோ அந்தளவுக்கு பட்டை தடித்து பயிர் நல்லா வருங்க. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா போட்டுட்டு காலில் சும்மா அப்படியே தள்ளி விட்டு காலிலே மட்டம் கட்டி விட்டால் போதுங்க. க்ளீனாக மட்டம் கட்டி காலில் மட்டம் கட்டி விட்டு ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா நம்ம விதைப்பு செய்யும்போது மழை இருந்ததுங்க. அதனால் நாங்கள் பயந்துக்கிட்டே இருந்தோம். அதில் பார்த்திங்கன்னா நல்ல முளைப்பு திறன் நல்லா தாங்க இருக்குங்க. ஒன்றும் இது நம்ம வந்து 4வது நாள் முளைப்பு திறனுங்க, 5வது நாள் இது. இந்த 5 நாளைக்கு நம்ம தண்ணியை விடலை, அதுவாக இயற்கையாக வந்து முளைச்சிக்கிச்சிங்க. ஏன்னா நம்ம பார்த்தோம்னா தண்ணி விடாதனால அந்த ஈரத்துலேயே மழை பெஞ்சிட்டு இருந்த ஈரத்துலேயே நீட்டாக முளைச்சிக்கிச்சிங்க. இது மாதிரி முளைப்பு திறன் நல்லா வந்துடும். இதில் நம்ம கூடயே பார்த்திங்கன்னா களைகள் வந்துடுது. இது களைகள் இல்லைங்க, நம்ம தக்கா விதைச்ச வயல், அந்த தக்கா விதை உளுந்துருக்கிறதுனால அந்த விதைகள் வந்துருச்சு. இது பார்த்திங்கன்னா 5வது நாள் இதோட வளர்ச்சி பார்த்திங்கன்னா 2 இன்ச்சு வந்துருச்சு. நார்மலாக விதைக்கிற நெல்லுக்கும் நாம் வந்து புழுதி நாற்றங்காலில் போடுற நெல்லுக்கும் இதுதான் வளர்ச்சிங்க. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா இது வந்து 7வது நாள் டு 8வது நாள் வளர்ச்சிங்க. 8வது நாள் நல்லா பச்சை கட்டிக்கிச்சு. இந்த கேப் ஏன் இருக்குன்னு பார்த்திங்கன்னா இந்த மழையில் வந்து தண்ணி நின்னதுனால ஒரு சில நெல்லெல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் அந்த புழு பேறின மாதிரி சரியாக முளைக்கல போல் இருக்குங்க. ஏன்னா மேட்டுப்பாத்தி நாற்றங்கால் மாதிரி கொஞ்சம் உயரமாக போட்டிருந்தோம்னா தண்ணி வடிகிறதுக்கு வாட்டமாக இருந்திருக்கும். நாங்கள் அதை செய்யலை, அப்படியே விட்டு நீட்டாக பண்ணியிருந்தனால பார்த்திங்கன்னா வந்துருச்சு. அது கூடவே களைகள் நம்ம தக்கா செடியும் வளர ஆரம்பிச்சிருச்சிங்க. ஏன்னா நம்ம இந்த இயற்கை விவசாயம் பண்ணும்போது புல்லு களைகள்லாம் வந்து நமக்கு ரொம்ப நிறைய வருங்க. அதே மாதிரி இது பார்த்திங்கன்னா 7வது 8வது நாள் 3 இன்ச்சு உயரத்துக்கு வந்துருச்சுங்க. 3 இன்ச்சு வளர்ச்சி வந்துருச்சு. நாம் அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா நம்ம அப்படியே விட்டுட்டோம். இது வந்து 15 நாள்லேருந்து 17 நாள் எடுத்து நடணும். நமக்கு இந்த மழை பெஞ்சிட்டு இருந்த காரணத்தினால வயல் ஓட்டிட்டோம். ஆனால் எடுத்து நடுறதுக்கு ஆட்கள் வரத்துக்கு வாய்ப்பு இல்லை, கொஞ்சம் லேட்டாகிறதுனால இது பார்த்திங்கன்னா 21 நாள் ஆயிடுச்சுங்க. 21 நாளில் தக்கா வளர்ந்ததெல்லாம் தக்காவெல்லாம் தனியாக களைகளை பிரிச்சுட்டு எடுத்துட்டோம். இந்த புழுதி நாற்றங்கால் விட்டதுனால அதில் தாய் நெல் பாருங்கள், நம்ம ஒரு விதை மட்டும் பிடுங்கி பார்த்தோம். தாய் நெல்லோட அந்த வேர்கள் எத்தனை வேர் இருக்குது பாருங்கள். ஒன்றுக்கு 10லேருந்து 15 வேர்கள் தனியாக பிரிஞ்சு வந்திருக்குங்க.
நிறைய பக்க கிளைகள் கிடைச்சி நிறைய ஈல்டு எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் எதுங்க. ஒரு விதையிலேயே இவ்வளோ வேர்கள் வரும்போது பல ஒரு 2 நெல் நான் 2 3 வச்சா போதுங்க, நல்லா தூர் கட்டி நல்லா வருங்க. இது பார்த்திங்கன்னா 21வது நாள் கிட்டத்தட்ட ஒரு அடி உயரத்துக்கு வளர்ந்துருக்கு. நாம் இன்னும் அகலமாக நாற்று விட்டுருந்தோம்னா இன்னும் நிறைய உயரம் வந்திருக்கும், பக்க கிளைகள் நிறைய கிடச்சிருக்கும். அகலமாக நாற்று விடும்போது பார்த்திங்கன்னா 10லேருந்து 12 நாளுக்குள்ளே எடுத்து வச்சிடணும். நம்ம பார்த்திங்கன்னா 23வது நாள் நம்ம நடவு செஞ்சுருக்கிறோம். நம்ம தக்கா விதைச்சிருந்தோம். 4 டிப்பர் 40 சென்ட்டு வயலுக்கு 4 டிப்பர் எருவு கொட்டியிருந்தோம். ஆட்டு எருவு எல்லாம் நம்மகிட்ட இருந்ததுங்க. எருவு கொட்டி அதில் தக்கா வச்சுருந்தோம். தக்கா நல்லா முதிர்ச்சி அடைஞ்சு நல்லா நீட்டாக வளர்ந்ததை வயல் ஓட்டிட்டோம். வயல் ஓட்டி ஏன்னா தக்கா நம்ம தக்கை பூண்டு மடக்கி உழவு செய்யும் போது நல்ல தலைச்சத்து நல்லா கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம தக்கா ஓட்டுறதுனால சேரே பார்த்திங்கன்னா கருப்பாயிடும். அந்த மண்புழுக்கு சரியான உரங்க அது. நம்ம வயலில் பார்த்திங்கன்னா இயற்கையாக பண்ணுறது இந்த ஒரு வயல் மட்டும் நம்ம வயல் ஓட்டியிருக்கோம். நல்லா வயல் ஓட்டிட்டு நீட்டாக பார்த்திங்கன்னா ஒரு பக்கமாக இருந்து மெயினாக வயல் ஓட்டுறதுல பார்த்திங்கன்னா பரம்பு கரெக்டாக பரம்படிச்சு மட்டமாக எந்த பக்கம் பார்த்திங்கன்னா ஒரே மாதிரி மட்டமாக இருக்கணும். அப்போ தான் வந்து தண்ணியும் கம்மியாக விடணும். அதுக்கு நம்ம பரம்படிச்சது கொஞ்சம் சரியில்லை அப்படிங்கும்போது அந்த பரம்பை சும்மா பலகை போட்டு மட்டமாக இழுத்து விட்டுறோம். இழுத்து விட்டுட்டு நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா அடி உரம் நம்ம என்ன பண்ணியிருக்கோம், அடி உரம் புண்ணாக்கு கொடுத்துருக்கோங்க. நம்மக்கிட்ட புண்ணாக்கு இருந்ததுங்க. ஒரு 40 கிலோ புண்ணாக்கு நம்ம இயற்கையாக போடுறதுனால அடி உரம் புண்ணாக்கு போட்டுட்டு நம்ம அதுக்கு மேலே நடவு செய்ய ஆரம்பிச்சிட்டோம். நம்ம நடவு செய்யும்போது நம்ம இது மாதிரி புண்ணாக்கு போடுறதுனால அது ஒரு 15 நாளைக்கு நம்ம எதுவுமே கொடுக்க தேவையில்லைங்க. அது ஊறிக்கும், புண்ணாக்கு ஊறி அந்த வேர் நல்லா பச்சை பிடிக்கிறவங்களுமே எதுவுமே கொடுக்க தேவையில்லைங்க. 40 சென்ட்டுக்கு நம்ம 40 கிலோ புண்ணாக்கு போட்டிருக்குறோங்க. அது மட்டும் இல்லாமல் மெயினாக பார்த்திங்கன்னா இயற்கை முறை விவசாயத்தில் எந்த உரங்களும் பண்ணாமல் சைடில் களைக்கொல்லி அடிக்காமல் எல்லாம் நீட்டாக பண்ணிக்கணுங்க. அப்படி பண்ணுறதுனால நமக்கு இயற்கையாகவே நமக்கு நெல்லும் கிடைக்கும், நமக்கு சுற்றத்தாருக்கும் நெல் கிடைக்கலாங்க, கொடுக்கலாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம நடவு செய்யும்போது கவனிக்க வேண்டிய விஷயம் பார்த்திங்கன்னா அசோஸ்பைரிலம் நம்ம நாற்றுல கலந்து கொடுக்காதனால அசோஸ்பைரிலமும் பாக்ஸோ பாக்டீரியா ரெண்டும் வந்து ஒரு அன்னக்குடையில் தண்ணி பிடிச்சி அதில் ஒன்று ஒன்றுலேயும் நம்ம ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி நாற்றை நனைச்சி எடுத்து நட்டுட்டோம். அது மெயினாக அசோஸ்பைரிலமும் பாக்ஸோ பாக்டீரியா வந்து நமக்கு கேவிகே மூலியமாக தோட்டக்கலைத்துறையில் நமக்கு கொடுத்தாங்க. ஒரு மீட்டிங் அட்டன் பண்ணதில் அதை நம்ம பாட்டில் பத்திரமா வச்சுருந்தோம். அதை நம்ம இப்போ யூஸ் பண்ணியிருக்கோங்க. அது பார்த்திங்கன்னா இது மாதிரி நல்லா வேர் முடிச்சு வேர் நல்லா நனையிற மாதிரி நனைச்சி எடுத்து வச்சு நடவு செய்கிறதுனால உங்களுக்கு சீக்கிரமாக பச்சை கட்டிடுங்க. நார்மலாக பண்ணுறதுக்கும் இதுக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குது. உடனே பச்சை கட்டும். இந்த வேர் அழுகல், வேரில் அழுகிற பிரச்சனை, வேர் பிடிக்காத பிரச்சனைகள் எதுவும் வரதில்லைங்க. நம்ம அதனால் நம்ம இதில் நனைச்சி நடுறோம். இது மாதிரி நம்ம பண்ணும்போது உங்களுக்கு வைக்கிற நாற்று எல்லாமே வந்துடுது. ஒன்று கூட டேமேஜ் ஆகாமல் கரெக்டாக வந்துடுதுங்க. அப்படி நினச்சி நம்ம எடுத்து நடுறோம். நடவு செய்யும்போது கவனிக்க வேண்டிய விஷயம் பார்த்திங்கன்னா ஒரு அடி அகலம் வச்சுருக்குறோம். செடிக்கு செடி பார்த்திங்கன்னா நம்ம 10 இன்ச்சு நீளத்தில் 10 இன்ச்சு வச்சுருக்குறோம். இது மாதிரி பயிர் பண்ணும்போது நிறைய ஈல்டு நமக்கு கிடைக்கிறதுக்கு நிறைய வழிவகுக்கும். கிழக்கு மேற்காக நம்ம நடவு செஞ்சுருக்கோம். மெயினாக பார்த்திங்கன்னா கிழக்கு மேற்குனா காற்று கிழக்க வந்து மேற்கு வெளியில் வந்துடும். இது மாதிரி பயனுள்ள தகவல் தெரிஞ்சுக்கணும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.